நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தலில் நீலகிரி தொகுதியில் களம் காணுவார் என எதிர்பார்க்கப்பட்ட மத்திய இணையமைச்சர் எல்.முருகன் நேற்று மாநிலங்களவை உறுப்பினர் தேர்தலுக்கான வேட்புமனுவை தாக்கல் செய்திருக்கிறார்கள். அவரை நீலகிரி தொகுதியில் நேரடியாக களத்தில் நிறுத்தாமல் மாநிலங்களவைக்கு மீண்டும் அனுப்பி வைக்கிறது பாஜக தலைமை. மக்களவை தேர்தலில் போட்டியிடத்தான் மத்திய இணையமைச்சர் எல்.முருகன் மிக ஆர்வமாக இருந்தார். அதற்கு உண்டான வேலைகளில் மிக தீவிரமாக செய்து வந்தார். இதெல்லாம் அதிமுக கூட்டணியில் பாஜக இருந்தபோது நடந்தவை. அதிமுக கூட்டணியிலிருந்து பாஜக வெளியேற்றப்பட்ட உடனேயே நேரடி தேர்தலில் போட்டியிடுவதிலிருந்து பின்வாங்கி இருக்கிறார் எல்.முருகன். நேற்றைக்கு கோவையில் நீங்கள் நிற்பீர்களா என்கிற கேள்விக்கு ஐயையோ நானெல்லாம் நிற்கலீங்க என்ற annamalaiயின் பதற்றமெல்லாம் அப்பட்டமான அவர் மீதான அவநம்பிக்கையின் வெளிப்பாடு. இந்த முப்பது சதவீதம் வாக்கு வாங்குவோம் என்பவர்கள், கொங்கு மண்டலம் பாஜகவின் கோட்டை என்பவர்கள், குறைந்தது பதினைந்து முதல் இருபது தொகுதிகளில் வெல்வோம் என்பவர்கள் தேர்தலில் நிற்காமல் பயந்தோடுவதை பார்த்தால் அது பூத் கமிட்டி இல்லாததாலும் கள யதார்த்தத்தை உணர்ந்ததாலும் தான் என்று சொல்லலாம். எல்.முருகன் மாநிலங்களவைக்கு மீண்டும் செல்வதும் annamalaiயின் ஓட்டம் ஏன் என்பதை யோசித்த பிறகாவது தமிழகத்தில் பாஜக என்பது ஒரு மாய பிம்பம் என்பதை பாஜகவிற்கு கம்பு சுற்றும் காற்றடித்த பயில்வான்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ரங்கராஜ் பாண்டேவே இருபது சதவீதம் என்று சொல்லிவிட்டார். ரவீந்திரன் துரைசாமி இருபத்தி ஐந்து என சொல்லிவிட்டார். மத்திய உளவுத்துறையே அறிக்கை கொடுத்து விட்டது. டைம்ஸ் now கருத்து கணிப்பில் சொல்லிவிட்டார்கள் என்பதெல்லாம் பத்து பைசாவுக்கு களத்தில் தேராது. பாண்டே, ரவீந்திரன் துரைசாமி மாதிரியான ஒரு சார்பு நபர்களையெல்லாம் கடந்து நின்ற கம்பீர இயக்கம் அதிமுக மட்டும்தான். அதிமுகவை தோற்கடிப்பதுதான் நோக்கம், வாக்கு வங்கியை உயர்த்துவதுதான் நோக்கம், இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தான் இலக்கு, இழப்பதற்கு ஒன்றுமே இல்லை என்று சொல்லும் கோஷ்டிகள் பாஜக இல்லாமல் திமுகவை அதிமுகவால் தோற்கடிக்க முடியாது என்பதை நிரூபிக்கவே இந்த முறை தனித்து நிற்க வேண்டும் என உதார் பேச்சு கோஷ்டிகர் எல்லோரும் ஒன்றை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அதிமுக களத்தில் தனித்தே நின்றாலும் கூட களத்தில் பத்து கட்சி கூட்டணியுடன் நிற்கும் திமுகவே அஞ்சி நடுங்கித்தான் நிற்கும். அதுதான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பலம்.